சிவாய நம. ஒரு குட்டி கதை பார்க்கலாம். ஒரு சிவன் பக்தருங்க. அவர் பெரிய காரில் பெரிய மாலை, சுவாமிக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் வாங்கிட்டு வராரு. வந்து அழகாக சுவாமிக்கு படைச்சு நல்லா தரிசனம் பண்ணிட்டு சுவாமி மேலே இருந்த மாலையை ஐயர் கொடுக்குறாரு. வாங்கிட்டு சந்தோஷமாக அவர் வீட்டுக்கு போகிறாரு. ரெண்டாவதாக ஒருத்தவர் வர்றாரு. அவருக்கு வந்து வில்வம் கூட வாங்க அவர்னால முடியலை. வர்றாரு, சிவபெருமான் முன்னாடி நிற்கிறாரு, வணங்குறாரு. அந்த சிவன் மேலேருந்து ஒரு அழகாக ஒரு பூ வந்து கீழே சரிஞ்சு விழுகுது. அதை பார்த்து சந்தோஷப்பட்டு இந்த தரிசனம் எனக்கு போதும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானவே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு அவர் கிளம்பி போகிறாரு. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மனிதர்களுக்கு தான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இவனுக்கு காசு இருக்குது பணம் இருக்குது, இவர்கிட்ட பழகணும், இப்படி பழகணும், இப்படி பழகக்கூடாது அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஆனால் கடவுள் வந்து நம்மக்கிட்ட விரும்புறது, நீ காசு வச்சிருக்கியோ இல்லையோ, பெரியவனோ சின்னவனோ கிடையவே கிடையாது. அவர் மேலே வச்சிருக்க பக்தியை மட்டும்தான் அவர் விரும்புகிறாரு. முன்னாடி வந்தவரும் சிவபெருமான் மேலே பக்தி வச்சவர் தான். ஆனால் அவருக்கு எப்படி கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு ப தரிசனம் கொடுத்தாரு. பின்னாடி வந்தவங்க சிவன் பக்தர் தான். அவங்களுக்கு எப்படி தரிசனம் கொடுத்தா அவங்க சந்தோஷமா இருப்பாங்களோ அந்த அளவுக்கு தரிசனம் கொடுத்தாரு. இதுதாங்க கடவுள். எப்பயுமே பெரியவங்க சின்னவங்கன்னு பாகுபாடு பார்க்காம தன் மேலே இருக்கிற பக்தியையும் நம்பிக்கையும் எவ்வளோ அளவுக்கு வச்சுருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி சிவபெருமான் எல்லாருக்குமே நல்லது செய்வார். சிவாய நம. வாழ்க வளமுடன்.